இவ்வளவு அழகா இருக்கிறதுக்கான காரணம் என்னம்மா?
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்மா.
இவ்வளோ நேரம் நம்ம சாப்பிட்டதை விட ஒரு செம்ம டேஸ்டான ஒரு டிஷ்ஷை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னது கண்ட? இல்லை, ஏதாவது பண்றோமோ இல்லையோ, வீடு மட்டும் மாத்திக்கிட்டே இருப்போம்.
நாங்கள் நல்லா போய் biryani, fried rice, noodles.
Hello guys, good morning, good afternoon, good morning தான்டா பைத்தியம்.
Hi. Afternoon, good evening, good night.
Good morning guys. So நீங்கள் வந்து கீர்த்தி ஸ்ரத்தாவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம வீடு காலி பண்ணி போகிறோம். இதை தான் வந்து அது ஒரு ஒரு பக்கம் ஜாலியான விஷயமா இருந்தாலும் இத்தனை நாள் இருந்து வீட்டில் இருந்து ஒரு சீரியஸாக ஒரு ஒரு வாட்டி நம்ம ஏதாவது வீடு நார்மலாக எல்லாருக்குமே இருக்கும், ஷிஃப்ட் ஆகும்போது செம கடுப்பாக இருக்கும்.
கிளம்புறதுக்கு மனசு வரல. அது பிடிச்ச வீடாக இருந்தால் ரொம்ப கடுப்பாக இருக்கும்.
So true. So நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ போட்ட உடனே கூட அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்தது, ஏன் காலி பண்ணுறீங்க, திடீர்னு ஏன் காலி பண்ணுறீங்க அப்படின்லாம். ஆக்சுவலி இது வந்து ஃபியூ மந்த்ஸாக இருந்த ஒரு பிளான் தான், சடனாலாம் இல்லை. ஃபியூ மந்த்ஸாக வீடு பார்த்து தான் இருக்கும், நமக்கு செட் ஆகிற மாதிரி வீடு. ஃபைனலி ஒரு நல்ல வீடு கிடச்சிடுச்சு.
எஸ்,
ஸோ அதனால தான் வந்து நாங்கள் காலி பண்ணோம். இன்னொன்று, ஏன் சொந்த வீட்டுக்கு போக மாட்டீங்க, அங்கே போகாமல் ஏன் இங்கே ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. சொந்த வீடு ஏன் போகலன்னா, நம்ம அதை ஆல்ரெடி நம்ம ரெண்ட்டுக்கு விட்டுட்டோம். ஆல்ரெடி அங்கே ஆள் இருக்காங்க ஒன்று. இன்னொன்று, நமக்கு அங்கே ஸ்பேஸ் பத்தலை, அது ஃப்ளாட் சிஸ்டம், ஃப்ளாட்டும் நமக்கு இப்போ செட் ஆக மாட்டேங்குது ஃபெபி மார்ச்லாம் இருக்கிறதுனால. அதனால தான் மெயினாக நம்ம இண்டிவிஜுவல் பார்க்குறதே. மறுபடியும் அங்கே போக வேண்டாம், இதோட வீடு கட்டிட்டு போய்க்கலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு தான் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தேடுறோம்.
நம்ம வந்து இப்போல்லாம் நீ நோட் பண்ணுறியா இல்லையான்னு தெரியல, நம்ம டெய்லி வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். நம்ம வந்து புது வீடு கட்டணும், புது வீட்டுக்கு நம்ம போகிறோம், நம்மளோட சொந்த வீடுக்கு, நம்ம தனி வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு இல்லை.
ட்ரூ, உண்மைதான்.
ஸோ நம்ம சீக்கிரமாகவே வந்து நம்மளோட புது வீட்டுக்கு போயிடுவோம் நம்புவோம்.
யா, நம்புவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை இப்போ போக போகிறோம்ல, அந்த புது வீட்டில் வந்து இன்னைக்கு பூஜை. ஸோ காலையிலேயே போயிட்டு நல்லா பூஜைலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ட்ரீட் வைக்க போகிறோம். நம்ம வீடு மாறுறதுக்கு
ம், எனக்கு ட்ரீட் எப்பயா?
எல்லாருக்கும் ட்ரீட் இருக்கு. ட்ரீட் வைங்க, சி ட்ரீட் அதை நீங்கள் பாருங்க.
ம், ஆ வாங்க, உங்களுக்கும் ட்ரீட் வைக்கிறோம்.
எஸ், வாங்க ட்ரீட் வைக்கிறோம்.
எஸ்
ஸோ புது வீட்டோட கிளிம்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க, பூஜை எல்லாத்தையும் பாருங்கள்.
எஸ்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Ram with Jaanu,
Ram with Jaanu, Keerthi Sritha,
Keerthi Shraddha, Ram Balaji.
Ram Balaji.
Ram தொழில் வியாபாரேன சர்வா பேட்ட கோடி கோடி லாபகர ரஜா தமிதாதிரம் தைத்தகண தண்ட நித்ய தஜ தக்காதிரம சசீகராதிரம தேவாசராதிர மகாபய யஜ்ஞ பிரியாதிரம் யஜ்ஞ உகாதிரம் யஜ்ஞ ரூபாதிரம் யஜ்ஞ ரட்சகாதிரம சுவாமி சர்ம சுவாட்சராதிரம ஸ்வாஹா சபாதிரம சஹசிர ஸ்வரூபதிரம ஆதிவித்யாதிரம ஆதிபரிகர பிரியாதிரம நம குருதேவதாபியோ நம ஆச்சாரிய தேவதாபியோ நம அநேக கோடி
Too late.
அடுத்த கிரகப்பிரவேசம் தான்.
ஆமா, போயிட்டாங்க.
தெரியும். சரி, அப்ப நீங்க அனுப்பிடுங்க.
மரியாதையா இருந்துக்க.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
கிச்சன்ல இந்த மாதிரி வியூ வச்சிருக்கோம். பைத்தியம் தான் பேச விடுங்க. இப்படி வந்து கேஷுவலா நின்னுட்டு நாங்க நான் வந்து சமைச்சு கொடுப்பேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுவீங்க.
சண்டே வந்து இப்படி நின்று ரொமான்ஸ் பண்ணுவோம்.
அப்ப நான் ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துருவேன்.
இல்லம்மா இல்லம்மா, உன் கூட தான் நான் ரொமான்ஸ் பண்ணுவேன். நீ தோசை சுட்டா நான் சாப்பிடுறேன். அதான்.
நீ எல்லாம் தோசை கொடுத்துருவா. பாவா, கமான் கமான் கமான். ஆவின் பொங்கல், ஆவின் பொங்கல்.
என்னங்கடா
எல்லா புகழும் பெற்று நல்லபடியா இருக்கும். எல்லாரும் புருஷன் தான் கொண்டாடிக்கணும். நம்ம எங்க வேலை வைக்கணும்.
ஓகேமா, காஃபி.
காஃபியா?
ஆமா, காஃபி காஃபி.
இப்போ நானும் அம்மா ரொமான்ஸ் பண்ணுவோம். அம்மா காஃபி போட்டு கொடுப்பாங்க, நான் குடிப்பேன். அப்புறம் என்னம்மா?
சேர் போட்டு உட்காந்துங்களா புருஷனும்
நீங்க பார் ஸ்டூல் போடலாம்.
ஆமா, இங்கே
அவங்க சேர் அவங்க ஆனா சோபா தயவு செஞ்சு எனக்கு அடிக்கடி நிக்க முடியாது. டயர்ட், அம்மா போய் உட்காரு. என்னம்மா சொல்றேன்?
இங்க டைனிங் டேபிள் நம்ம வேணாம், இங்க கூட பார் ஸ்டூல் போட்டு
இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடுவாங்க.
Super idea.
எப்படிப்பா இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க?
பண்றோம் பண்றோம் பண்றோம்.
three hundred forty-six minutes later.
நீ இவ்வளவு அழகா இருக்கிறதுக்கான காரணம் என்னம்மா?
எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்மா.
நானும் கொஞ்சம் இருக்கீங்க கூட.
நீங்க ரெண்டு பேரும் இல்ல, நான் தான்.
எப்படி எப்படி உன்னை அழகா கொண்டு நடத்த உன் புருஷன், உன்னை பெத்தெடுத்த நானு அதையும் இது பண்ண மாட்டேங்கிறேன்.
கரெக்டா பார்த்தல, எங்க இருந்து கரெக்டா. ஆக்சுவலி நம்ம புது வீட்டுக்கான பூஜை இன்னைக்கு நடந்துச்சு. பட் நம்ம இப்போ உடனே ஷிஃப்ட் ஆகல, நம்ம ஒரு டூ டேஸ்ல நம்ம ஷிஃப்ட் ஆகும். பூஜை எல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியா புது வீட்டுக்கு போறோம்னும் போது நம்ம நல்லபடியா மாசா போகணும்ல. ஸோ அதனால நாங்க எல்லாரும் ஃபேமிலி லஞ்ச் டேட் போறோம்.
எப்போதுமே அன்னைக்கு சாப்பிட்றத பத்தி மட்டும்தான் நம்ம ஃபேமிலியா யோசிப்போம். அதை பத்தி ரொம்ப யோசிக்கிறது இல்ல.
அதுக்காக மட்டும் தானே நம்ம வாழ்றோம்.
அதுக்காக நம்ம வாழறோம்.
நம்ம வந்து வேலை பாக்குறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எதுக்காக?
நம்ம சாப்பிட கண்டிப்பா.
நம்மளோட வயித்துக்காக தான். அதுக்கு வஞ்சகமே இல்லாம நம்ம வந்து
நிம்மதியா சாப்பிடுங்க.
ஆனா எங்க போனா வயிறு ஃபுல்லா சாப்பாடு போட்டுருவாங்க. அந்த புண்ணியத்தை ரெண்டு பேரும் சேர்த்துருவாங்க. வஞ்சனையே இல்லையா சாப்பாடுக்கு.
சரி போறோம், நல்ல ஒரு நான்வெஜ் வெளுத்து கட்டுறோம்.
வெஜ் தான் சாப்பிடுவேன். என்னன்னா நான்
எல்லாரும் வச்சுதாம்மா சாப்பிடுவாங்க, நீங்க நான்வெஜ்ஜை வச்சு சாப்பிடுங்க.
இதுக்கு பேர்
இந்த நான்வெஜ் காரங்களை நான் ஒத்துப்பேன், இந்த பியூர் வெஜிடேரியன்ஸ் ஒத்துப்பேன். ஆனா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை, இப்போ மண்டேவும் சிவனுக்காக இருக்காங்களாம். ஸோ பேசிக்லி ஒரு வாரத்துல வந்து சண்டே மட்டும் தான் சாப்பிடுவீங்க. ஆனா நீங்க நான் வெஜிடேரியன்.
அந்த சண்டே பிரதோஷம் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க.
பிரதோஷம், கிருத்திகை. ஸோ பேசிக்லி மந்த்லி ஒரு நாள் அவங்க நான் வெஜிடேரியனா இருப்பாங்க, மீதி நாள் ஃபுல்லாக அவங்க வெஜிடேரியன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஆனா நான் வெஜிடேரியன்னா நீ என்ன வேணா ஆயிட்டு போமா, I am pure non vegetarian.
சரிங்கோ.
உன் லிப்ஸ்டிக் ஷேடு அழகா இருக்கு.
Thank you ma'am.
என்னோடதுமா?
எப்பவுமே அழகியா. நீ லிப்ஸ்டிக்கே போட வேண்டாம், இவங்க எல்லாம் போட்டாதான் உனக்கு தூக்கலா தெரியும். நீ போடாம எப்பவுமே அழகுமா.
ஐயோ.
Okay bye. காலையில
vlog எடுக்கணும்னே மறந்தாச்சு. வச்சு வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சாச்சு.
காலையில நம்ம என்ன கெட்டப்ல இருந்தோம், இப்போ என்ன கெட்டப்ல இருக்கோம் பாரு. Excuse me sir, vanilla milk shake என்னது அது?
இதா வெண்ணிலா மோர் ஷேக்.
ஆக்சுவலி வந்து பட்டர் மில்க் கேட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சரி அது காஸ்ட்லியா இருக்கு, நானே மோர் பண்றேன்னு இந்த வெண்ணிலாவோட கிளாஸ்ல தயிர் அவங்க கொடுத்த ஃப்ரீயா கொடுத்த தயிரை ஊற்றி அதுல உப்பு போட்டாச்சு. கழனி தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கும் பாரு. எடு உனக்கு இதானே வேணும். அம்மா வந்து எல்லாத்தையும் கழுவி சிங்க்ல ஊத்தும் போது ஒரு லிக்விட் ஒண்ணு வரும்.
நீ நக்கம்ல சித்த பையல.
எனக்கு
கூச்சமே இல்லாதவனா நீ வந்தான்டா.
எங்க எங்க இருக்கு?
அந்த கழனி தண்ணி கூட வாங்கி குடிப்பல்ல.
அப்போசுங்க.
குடிச்சு பாரு, குடிச்சு பாரு.
சேம் ஸ்மெல் டே.
என்னது?
பாத்திரம் கழுவும் போது இப்படி தான் இருக்கும் அந்த ஸ்மெல்.
அப்ப வேணானா கொடுத்துரு.
மத்த உணவுகளோட இது ரொம்ப பிரமாதமா இருக்கு.
என்ன கொண்டு ஃபலூடா திருடி திங்கிறானா?
திருடி தின்னாதான் டேஸ்டா இருக்கும்.
ஃப்ரூட் ஃபலூடாவா? இல்ல இல்ல, நம்ம இங்க இங்க உள்ளதான் கொடுத்துருங்க.
Sorry sir.
என்ன ஃபலூடானே தெரியாம திங்க ஆரம்பிச்சிட வேண்டியதுண்ணே. அப்பயே நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறீங்க?
ரொம்ப ராயலா இருக்குடா. சொல்றதே ராயலா இல்லையே.
ராயல் பீப்புள்
நல்ல சொறி படம் மாதிரி இருந்துகிட்டு நீங்க ராணுவ படம் இல்ல.
இவ்வளவு நேரம் நம்ம சாப்பிட்டதை விட ஒரு செம்ம டேஸ்டான ஒரு டிஷ் நான் கண்டுபிடிச்சேன்.
என்னது கண்ட?
எனக்கு
இந்தாங்க ராயல்.
பர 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 தூவி விட்டு.
Basically, in the royal town, we have it with golden faludas, right?
Gold faluda.
Yeah.
Okay.
With diamonds on the top.
Income tax.
ஐயோ.
Oh my God. Please contact Keerthi Shrathah. She is my benami.
I expected more nuts da.
I expected more.
More than I expect பண்ணேன்.
அங்க பாருங்க.
குகன் உனக்கு ஒரு பேர் வச்சிருக்கானே. மோர் பாய்.
ஆமாண்டே, எனக்கு ரொம்ப அடக்கம்.
ரைட்ரா டேய், ரைட்ரா.
ஓகே, முடிஞ்சது.
ஆக்சுவலா நிறைய பேர் நினைப்பாங்க உண்டு, வட்டம் வட்டம் முடி வெட்டுறோமோ இல்ல நகை வெட்டுறோமோ இல்ல ஏதாவது பண்றோமோ இல்லையோ வீடு மட்டும் மாத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கல்ல.
நிறைய ரீசன்ஸ்க்காக நாங்க வீடு மாறுறோம், அதெல்லாம் நாங்க அப்புறமா சொல்றோம்.
கண்டிப்பா அடுத்த வாட்டி வந்து நம்ம நம்ம வந்து நம்ம சொந்த வீட்டுக்கு தான் கொண்டு போறோம்.
கட்டி நம்மளே அதை செதுக்கி நம்ம இஷ்டம் போல நிறைய ரூம்ஸ், பெரிய ஹாலு, பெரிய கிச்சன், ஒன்று ஒன்றுத்துக்கும் மணி அடிக்குது அப்படிலாம் வச்சு வெறித்தனமா ஒயிட் பேலஸ் வந்து நம்ம கட்டணும்.
கார்டன், இல்ல எஸ், அதுக்கு இந்த ஆடியோ விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அழகை வந்து நீ கெடுக்க பாக்குற,
அது கெடுக்கிறதுக்கு. சரி ஓகே போலாம்.
ஸோ வந்து இந்த காத்தோட்டம் காட்டணும்ல, நீ மட்டும் வந்து பாரு அது எந்த அளவுக்கு காத்தோட்டம்.
ஐயோ, நான் கூட பாக்குற மாதிரி இல்லடா அந்த காத்தோட்டம்.
சூப்பரா இருக்கு, எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
மானங்கிட்ட பையல
எல்லாரும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்படி எப்படி அவுத்து விட்டோம்னா என்ன பண்ணுறது?
அன்றாயர் போடல,
ஒன்னும் போடல, நீ வேற சும்மா இருக்கு.
அழகா இருக்கார்ல.
அவனா நீ?
ஒரு ஆண்மகனுக்கு இந்த சொசைட்டில பாதுகாப்பு இல்லை.
டேய், அவன் உன்னை ரொம்ப வந்து உன் பாடியை அவன் வந்து அப்ஜெக்டிஃபை பண்றான். டேய், ஸோ
நீ காம கொடுறேன்.
வீடை நம்ம காலி பண்ண போறோம்.
ஷிஃப்டிங், அம்மா ஷிஃப்டிங் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. இதை பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃபுல்லா.
சொன்னாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த வீட்டை விட்டு.
எனக்கு உண்டு இந்த வீட்டை விட்டு போறோன்றதே எங்களுக்கு முடியல மனசு.
சரி பரவாயில்ல, ஓகே, எல்லாமே வந்து ஒரு ப்ரொக்ரஷனுக்காக தான் அப்படின்றப்போ நம்ம அந்த ப்ரொக்ரஷனை வந்து ஏத்துக்கணும்.
கண்டிப்பா. டே டேய், ஏதோ ஒரு கொரில்லா வர சவுண்ட் கேக்குது.
ஆமா,
கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தியா? எதுனாலுமே உன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நாங்க நல்லா போய் biryani, fried rice, noodles, gulab jamun with ice cream, falooda, dry fruit falooda, Guntur chicken, மோர் மட்டும் விட மாட்டேல்ல.
more,
நோடா செல்லம்.
அவங்க தயிர் ஓசில கொடுத்தாங்க. மோர் வாங்க சோம்பேறித்தனப்பட்டு காசுக்காக யோசிச்சு அவங்க கொடுத்துருக்க தயிர்ல தண்ணி ஊத்தி மோர் ஊத்தி.
காசு காசு
எது
கண்டுக்க மாட்டேங்கன்னு நினைச்சேன்.
நான் வந்து இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன் தெரியுமா? மீல் மேக்கர் சாப்பாடு.
சீ, இதெல்லாம் எங்களுக்கு கேட்கவே பிடிக்கல.
எப்படி என்னோட நியூ அவுட்ஃபிட்?
வாவ்னா.
Thank you.
அவ உன்கிட்ட இருந்து அதை புடுங்கணும்னு பாப்பா. எல்லாரும் உருவுறதுலயே இருக்கும். என்னடா கை கொடுக்கணுமா? ஓகே ஓகே, எனக்கு பெரிய சாதனை. எக்ஸாம் எப்படி இருந்தா அதை சொல்லு எல்லாரும்.
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
ஸ்வேதா, லெவன்த் படிக்கிறியே, கொஞ்சம் கூட கூச்சமா இல்லல்ல?
ரைட்டு செஞ்சு விட்டான்.
இல்ல புரியல.
ரெண்டு வருஷமாவா?
ஆமா.
அண்ணா, நான் டென்த் பாஸ் ஆகி லெவன்த் போயிட்டேன்.
ஆமா போயிட்டேன்.
லெவன்த் எக்ஸாம் வரல, ரிசல்ட் வரல.
ஆமா வரல. ஆனா ரெண்டு வருஷமா நீ லெவன்த் படிக்கிறியா இல்லையா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
Two thousand twenty four two thousand twenty five ரெண்டு வருஷம்.
கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
அப்ப நீங்களும் ரெண்டு வருஷமா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசுல தான் இருக்கீங்க.
டெபினெட்லி.
சரி ஓகே ஸ்வேதா, நான் நல்லா சாப்பிட்டு சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். பாய்.
சூப்பரா இருந்தது கொண்டு சாப்பாடு. Thank you so much.
Thank you day.
நல்ல வேளை இவ வரதுக்கு முன்னாடி கூட்டிட்டு போனேன்.
ஆமாண்டே, கண்டிப்பா.
இல்லைன்னா கடையை காலி பண்ணிருப்பான்.
பாய் ஸ்வேதா.
அவர் கூட்டு போய் காலி ஆகலையா?
இல்ல, அவன் எந்த தான் புடிங்கி புடிங்கி தின்னான்.
நான் இருந்தா புடிங்கி சாப்பிட்டுருப்பேனாக்கா?
கண்டிப்பா சாப்பிட்டுருப்பேன்.
The next morning.
என்ன மேடம் படத்துக்கு வந்து இப்படி தான் தூங்க போறீங்களா? எப்படி
இவ்வளோ காலையில கூப்பிட்டு வந்தீங்கன்னா தூங்காம என்ன பண்ணுவாங்க?
எப்படி இது வந்து காலையிலயா?
இல்ல இவங்க எப்போதுமே நைட்டு இப்போ காலைல பா ஒரு மணிக்கு எழுந்துக்கிறவங்களுக்கு இது காலைல தானேப்பா, ஏர்லி மார்னிங் தானே உங்களுக்கு. அதுல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்னு ஆசை, ஆனா அந்த மாதிரி எழுந்துக்கவும் முடியாது.
சரி, நான் அப்படியே அங்க போற வரைக்கும் கொஞ்சம் தூங்கிட்டே வரேன்.
My new friend friends எல்லாமே இருக்காங்க, அதனால நான் எனக்கு பேச
ஃப்ரெண்டிஸ்.
அம்மாவுக்கு வந்து டென் இயர்ஸ் இருந்தாலும் நியூ ஃப்ரெண்ட் தான்.
இப்போ வந்து நீங்க நியூவா அப்பியர் ஆகுறீங்களா, அதனால new friend.
New friends new appear ஆகுறாங்க, அதனால நியூ ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மாவுக்கு ஒரு எயிட்டி ஏஜ் ஆகுறதுனால அவங்க டென் இயர்ஸ் நியூ ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க.
Good good good, super super.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
உங்களுக்கு புரியலையோ? அவங்க உங்களை பார்த்து எண்பது வயசுன்றா.
எனக்கு புரியுது, அவ சொன்னா சொல்லிட்டு போடு. நான் அப்ப அப்ப ஐம்பது வயசு ஜாஸ்தி சொல்றேன்.
முப்பது வயசு ஆகுது.
எனக்கு இப்பதான் முப்பது வயசு ஆகுது.
முப்பது வயசு உனக்கு முப்பது வருஷம் முன்னாடி நினைக்கிறேன்.
டூ மச்சா பேசுறா, இது நல்லா இல்ல. என் என் இளமையை அவ ரொம்ப சோதிக்கிறான்.
இளமை
எங்கெங்க?
சரி ஓகே. ஸோ நாங்கள் வந்து போயிட்டே இருக்கோம்.
படத்தை பார்க்க போறோம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
உண்டு படம் பார்க்க வந்தோம், ஞாபகம் இருக்கா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஆக்சுவலி படம் நல்லா இருக்குடி.
இல்ல நல்லா என்னாகும் என்னாகுன்ற மாதிரி தான் இருக்கு.
சூப்பர். எனக்கு பார்த்த வரைக்கும் அடுத்து என்ன என்ன ஆண்டி பிடிச்சிருக்கா?
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆண்டி வேற நடுவுல கத்து கத்து. ஆண்டி வந்து
சூர்யா கூட தான் கத்துவியா அப்படின்றாங்க.
ஆண்டி வந்து ஏகே ஃபேன். அப்பப்போ வந்து என்கிட்ட கத்து, இன்னும் அமைதியா இருக்கா கத்து. ஓகே ஆண்டி, ஆண்டிக்காக நம்ம மட்டும் கத்திட்டாங்க.
எஸ்.
பட் நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
இன்ட்ரோல் இன்ட்ரோல்
நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு நல்லா இருக்கும், பட் it's nice.
ஓ, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணனால இது இந்த அளவுக்கு நைஸா இருக்கா?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாததுனால. ஆமா, வீட்டுக்கு போனது எல்லாரும் கேட்பாங்க.
ஆமா.
வீடு ஃபுல்லா வந்து நம்ம தலை ஃபேன் தான்.
ஆமா.
ஸோ எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா நல்லா இருந்துச்சா அப்படின்னு. நான் போய் வெறுப்பேத்துவேன். என்ன கங்குவா படத்துக்கு வச்சு செஞ்சாங்க எல்லாரும்.
நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ.
கத்திட்டே இருக்காரு. நம்ம நான் போய் எல்லாரையும் வெறுப்பேத்துவேன். சாரியை பார்த்து எல்லாரும் ஜாலியாயிடுவாங்கடே.
இல்ல.
ஆமா, ஐயோ தலை சாரி ஐயோ அப்படின்னு. நான் காட்டுல டக்குன்னு டைம் ஆயிடுச்சு. காலங்காத்தால ஏர்லி மார்னிங் கூப்பிட்டு வந்தாங்க.
ஏர்லி மார்னிங் ஒன்பது மணி.
ஸோ அதனால அப்படியே கிளம்பிட்டேன். So far I like the movie. எனக்கு வந்து ரொம்ப அகாதுகா அப்படிலாம் இல்லாமல் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட படம் இருக்கணும்.
ம் ம்ஹும்.
அகாதுகா இந்த மாதிரி பயங்கரமா இருக்குன்னா நான் கங்குவா மட்டும் தான் பார்ப்பேன்.
ஓ அப்படி.
வேற எதுவும் பார்க்க மாட்டேன். பட் இந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கிறதுனால I like it lot.
Okay.